Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொள்ளு பருப்பு தாங்க ஊற வச்சிருக்கேன். பாருங்க, கொள்ளுல எவ்வளவு ஆரோக்கியம் இருக்குங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, எல இளைச்சவனுக்கு எள்ளும் கொளுத்தவனுக்கு கொள்ளும் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வந்து இந்த கொள்ளு பருப்பை நம்ம அதிகமா வந்துட்டு எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டா இது குதிரைக்கு வந்து கொள்ளு கொடுப்பாங்க, அதனால குதிரை தான் சாப்பிட்ற பொருள் அப்படின்னு சில பேர் நினைச்சுக்குவாங்க. தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன், குதிரைக்கு வந்துட்டு அந்த காலத்துல ஏன் கொள்ளு கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, குதிரை வந்துட்டு நல்லா சுறுசுறுப்பா இப்போ ஆக்டிவா இருக்கு பாருங்க. அது ஓடுற ஃபாஸ்ட்ல யாராலுமே வந்துட்டு அதை ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஓடும். அந்த அளவுக்கு அது ஓடுதுன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த கொள்ளு சாப்பிட்டதுனாலதான் அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் உடம்புல சுறுசுறுப்பு இருக்கிறதுனாலதான் கொள்ளை கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டோம், கொள்ளு வந்து குதிரைக்கு கொடுக்குறது, அதை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு. அந்த குதிரை வந்துட்டு சாப்பிட்டு எவ்வளவு ஃபாஸ்டா எப்படி சுறுசுறுப்பா இருக்குதோ, இந்த கொள்ளை நம்ம சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புல தேவையில்லாத ஒரு கெட்ட கொழுப்பு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வெளியில வந்துரும்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த உடம்பு குறைக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் இதை அடிக்கடி உணவுல எடுத்துக்கிறது நல்லது. இது கொள்ளு வச்சு நிறைய டிஷ் வந்து நம்ம பண்ணலாம். ஆனா இன்னைக்கு நான் தோசை தான் ஊத்த போறேன். இதுக்கு இந்த தோசை ஊத்துறதுக்கு இது வந்து கொள்ளு பருப்பை வந்துட்டு நான் ஒரு அளவு எடுத்து நான் ஊற வச்சுட்டேன். நைட்டு வந்து ஒரு ஒன்பது பத்து மணி போல நான் ஊற வச்சேன். இப்போ பத்து மணி நேரம் போல நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த பாருங்க, நல்லா சூப்பரா ஊறிடுச்சு. இது பாருங்க, கையாலே போயிடுது, இது மாதிரி ஊறிடுச்சு. இப்போ வந்துட்டு இதுக்கு தோசை ஊத்துறதுக்கு வந்து அரிசி, உளுந்து, வெந்தயம், கொள்ளு பருப்பு எல்லாமே போட்டு ஊற வச்சுட்டு இட்லி மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி அதை புளிக்க வச்சு ஊற்றுவாங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யறதுக்கு வந்து நான் என்னன்னா, இதை மாதிரி நம்ம வந்துட்டு தோசை மாவு ஆல்ரெடி எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்கும். இந்த கொள்ளை வந்து நம்ம அதில் அரைச்சி போட்டு நம்ம தோசை ஊற்றிடலாம். சரி வாங்க, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். வந்து கொள்ளு வந்து பாருங்க, இந்த பாருங்க அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கங்க, நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம இட்லி மாவில் ஆல்ரெடி வந்து நம்ம உப்பு போட்டிருப்போம். இருந்தாலும் இப்போ அந்த கொள்ளுக்காக வந்து நான் கொஞ்சோண்டு நான் உப்பு போட்டுக்கிறேன். இது பாருங்க, கொஞ்சமாக போட்டுக்கிறேன் சால்ட்டு. இந்த பாருங்க, தோசை மாவுங்க. ஆல்ரெடி வந்து வீட்டில் உள்ள புளிச்ச மாவு தோசை மாவு தான் வச்சுருக்கேன். இதை வந்து இதில் இருந்து இதில் வந்துட்டு ஆல்ரெடி வெந்தயம், உளுந்து எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருப்போம்ல, அதே தான். இப்போ அதில் வந்துட்டு நான் ஒரு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நாலு கரண்டி நாலு கரண்டி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, கொள்ளு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இட்லி மாவு அந்த தோசை மாவை கம்மி பண்ணிக்கிங்க. இல்லை எங்களுக்கு கொள்ளு வந்து கொஞ்சமாக இருக்கட்டும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இது மாவு அதிகமாக போட்டுங்க. ஓகே, இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றலாங்க. இந்த பாருங்க, தோசை மாவு பதத்தில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிறான் தான் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நமக்கு நம்மளுக்கு இஷ்டம் தான். நம்ம தண்ணியாக கொஞ்சம் ஊற்றி கரைச்சி ஊற்றுற மாதிரி இருந்தாலும் ஊற்றலாம். இல்லை நார்மல் தோசையாக இது வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளுக்கு வந்து நம்ம வந்துட்டு எண்ணெய்லாம் நிறையாலாம் ஊற்றிலாம் நம்ம சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஏன்னா உடம்பு குறைக்கிறதுக்கு மெயினாக எண்ணெயை தான் குறைக்கணுங்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை வந்துட்டு நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டில் நார்மல் தோசை ஊற்றுவோம்ல, ஊற்றப்ப மாதிரி அது மாதிரி கூட நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், லைட்டாக எண்ணெய் ஊற்றி. சரி வாங்க ஊற்றலாம் தோசை. இப்போ கல் காஞ்சிருச்சுங்க, இப்போ தோசை ஊற்றிடலாம்.
கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றாமல் சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு வந்துட்டு. அதனால் தோசையில் நார்மலாக நம்ம எப்படி எண்ணெய் ஊற்றுவோமோ எண்ணெய் ஊற்றிக்கலாம் லைட்டாக. இப்போ திருப்பிடலாங்க. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம் தோசையை. அருமையான கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து சூப்பராக வந்து பூண்டு சின்ன வெங்காயம் வச்சுட்டு கார சட்னிங்க அது. இது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இதோட வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொள்ளு தோசை வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம நம்ம கொள்ளு பருப்பெல்லாம் அரிசியோட சேர்த்து ஊற வச்சு தான் அரைக்கணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து உடம்பு குறைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து டக்குன்னு வந்துட்டு எல்லாருக்கும் சேர்த்து அரைக்கிறத விட நமக்கு மட்டும் டக்குன்னு வந்து செஞ்சுக்கலாம். இதை இட்லி மாவு கொஞ்சம் எடுத்து போட்டு இந்த கொள்ளை மட்டும் ஊற வச்சு நீங்கள் மிக்சியில் அரைச்சி சேர்த்துட்டீங்கன்னா ஈஸியான ஒரு கொள்ளு தோசை ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.